பேச காணோம். இன்றைக்கு இந்த சகோதரர் வந்து இப்ப நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த சகோதரர் வந்து என்ன செய்யணும்? நடுநிலையான ஒரு சிந்தனைவாதியாக, சரி நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, அவருடைய வாதப்படி நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, நாங்கெல்லாம் வந்து யாரு, நாங்கெல்லாம் சுய சிந்தனைவாதிகள், ஒருத்தர் சொல்றதை கேட்டுட்டு அப்படி நாங்கெல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை எடுத்து வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இவர் நடுநிலைவாதியாக இருப்பார் என்று சொன்னால் இவர் என்ன செய்யணும்? சகோதரர் வந்து அப்ப என்ன செய்யணும்? எது சரியோ அது யார் சொன்னாலும் சரி, அது எப்பேற்பட்டவர்கள் அதை தவறு என்று வாதிட்டாலும், மார்க்கத்தில் ஒரு விஷயம் சரி என்று வாதிட்ட காரணத்தினால், அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு அனுமதி அளித்த காரணத்தினால், நாங்கள் இதை எங்கள் உயிரையே கொடுத்தாவது இதை நாங்கள் அமல்படுத்துவோம், இதற்கு நாங்கள் உயிரோட்டம் கொடுப்போம், அதை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்வதற்கு முன்வர வேண்டும். ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. எத்தனையோ விஷயங்களை நம்ம சொல்லலாமே, உதாரணப்படுத்துவதாக இருந்தால் எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். சரி, இப்ப பந்தல் கால் நடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமணத்துல வந்து என்ன செய்யறாங்க, பந்தல் கால் நடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாமல் திருமணம் நடந்த சம்பவமும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிச்சு திருமணம் நடந்துச்சா அப்படியான்னு சொல்லிட்டு கேட்கிற அளவிற்கு நடந்த திருமணங்களும் இருக்கின்றது. அப்ப அப்படி வந்து திருமணங்கள் எளிமையாக நடக்கும்போது பந்தல் கால் நடுதல் என்கின்ற பெயரிலே ஒரு உலமாவை கூப்பிட்டு ஒரு ஆலிம்சாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, பந்தல் கால் நட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் இந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. அழைப்பு கொடுத்து என்ன செய்யறாங்க, அதை சந்தனம் பூசி, அதாவது மாற்று மதத்தவர்களிடமிருந்து காப்பி அடித்த அந்த கலாச்சாரத்தை இன்றைக்கு இஸ்லாத்திற்குள் வந்து கொண்டுட்டு வர்றாங்க. யார் பிதம் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றாரோ அவர் அவரை சார்ந்தவரே சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சொல் சொல் செயல் அங்கீகாரம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல் இங்கே வந்து அமல்படுத்த காணோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லுக்கு வெயிட் இல்லாம போச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் வந்து இங்கே புறக்கணிக்கப்படும் போது அந்த சொல்லுக்கு உயிரோட்டம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திலே இந்த சகோதரர் வந்து என்ன செஞ்சிருக்கணும், இதை தடுத்து பேசியிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றாரோ அவர் அவரை சார்ந்தவரே என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி சொல்லி இருக்கும் போது நீங்க இந்த மாதிரி செய்யறது வந்து பகிரங்கமான குற்றம், இது வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தரக்கூடியது, இது வந்து ஒரு புதிய வழிமுறை, இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே சொன்னதோ செய்ததோ அங்கீகாரம் வழங்கியதோ கிடையாது என்று ஆணித்தரமாக சொல்ல வேண்டுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அந்த சகோதரர் வந்து கேள்விக்கு பதில் கொடுக்குறாங்களாண்டா, அப்படிப்பட்ட சம்பவத்துக்கெல்லாம் அவங்க இது பண்றாங்களாண்டா, அது பண்ணது மாதிரி நமக்கு எதுவும் நம்மளுடைய கண் பார்வையிலிருந்து இந்த சகோதரருடைய கொள்கை கோட்பாடுகளை மையமாக வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு ஒரு நபராக தெரியவில்லை. அப்ப இந்த சகோதரர் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மீண்டும் மீண்டும் இந்த சஹாபாக்கள் சம்பந்தமான கேள்விகள், கூட்டுதுவா சம்பந்தமான கேள்விகள் கேட்கறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் கேட்கறாங்க. நம்ம நிச்சயமாக நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் பதில் சொல்வோம், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக சொல்லுவோம். ஏன்னா நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை சொல்லிவிட்டு இவர்கள் கேள்வி வைப்பார்கள் என்று சொன்னால் இது இன்னும் ஆக்கப்பூர்வமாக இருக்கும், அதுக்கு உயிரோட்டம் கொடுத்த மாதிரி இருக்கும். ஆனா என்ன செய்யறாங்கன்னா, நம்ம எத்தனை ஆதாரங்கள் போட்டாலும் இந்த இந்த ஆதாரம் இந்த அடிப்படையில் தவறு, நீங்க வைக்கக்கூடிய ஆதாரம் இது சரியான ஆதாரம் கிடையாது என்று வாதமா வச்சாங்கன்னு சொன்னா அது பிரயோஜனமா இருக்கும். சும்மா மேலோட்டமா நீங்கள் வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வந்தவர்கள், இந்த தௌஹீத் தாய்கள் வந்து என்ன செய்யறாங்க, அப்படியே வந்து மனோ இச்சையின்படி வந்து பேசுறாங்க, அவங்களுடைய விளக்கம் வந்து பகிரங்கமான வழிகேடுங்கிறாங்க. அப்ப மனோ இச்சைப்படி பேசுவது நாங்களா நீங்களா? மனோ இச்சைனா என்ன? நமக்கு என்ன சரின்னு அதை செஞ்சிருவாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா, செஞ்சாங்களா, அங்கீகாரம் வழங்கினாங்களா என்று பார்த்து பார்த்து செய்யற நம்ம மனோ இச்சைப்படி செயல்படக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா, செஞ்சாங்களா, அங்கீகாரம் வழங்கலாங்களாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கவே செய்யாமல் தன்னுடைய மனசு சொல்லுது, நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், நம்முடைய உலமாக்கள் சொன்னார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக எவ்வளவு பெரிய பாவங்களாக இருந்தாலும், பாவமான காரியமாக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி சொன்ன தடுத்த விஷயங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் சர்வ சாதாரணமாக கடந்து போகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்கின்ற அந்த கட்டளை இங்கே வந்து புறக்கணிக்கப்படுதா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நாம் வந்து உயிரை விட மேலாக மதிக்கின்றோம் என்று சொல்வது, அப்ப அதை வந்து எப்படி நம்ம விளங்கிக்கிறது? இருக்கு இந்த இந்த பதிவுல நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று சொல்வது வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? ஏத்துக்கிறீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது எப்படி? அதுக்கான விளக்கத்தை சகோதரர் வந்து சுருக்கமா சொன்னாலும் சரி, விரிவா சொன்னாலும் சரி, அல்லது ஒரு வீடியோ வடிவில் போட்டாலும் சரி, ஏன்னா அந்த சகோதரர் வந்து என்ன செய்யட்டேன், நமக்கு வந்து அந்த பதிவை வந்து என்ன செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ் வந்து வெளியிடட்டும். அடுத்தது, அப்ப நம்ம வந்து மன இச்சைப்படி பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கொண்டு வந்தாங்க. சொல் செயல் அங்கீகாரத்திற்கு முரணாக செயல்படுறாங்க. நம்ம உதாரணத்திற்கு இந்த பந்தல்கால் நடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் நம்ம பேசுறோம். ஆனா கணக்கெடுத்தோம்னா எத்தனையோ தலைப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்குது இவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் தவறு அப்படிங்கிறதுக்கு. அப்ப நம்ம மேல இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை வைத்து நம்மை வந்து பொய்யர்கள் என்று நிரூபிக்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. அதுக்கே எவ்வளவு கஷ்டப்படுறீங்க? நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய நன்மைக்கும் தீமைக்கும் அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன அப்ப அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கும் போது நீங்க எங்களை வந்து கெட்டது நாங்க செய்யணும், அந்த கெட்டதை எங்களை சுட்டி காட்டி நீங்க பேசிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து எங்கள்கிட்ட இல்லாத ஒரு கொள்கையை வந்து எங்கள்கிட்ட இருக்கிறதா எதுக்கு நீங்க திணிக்கிறீங்க? அப்படி திணிப்பீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்க வந்து மனோ இச்சைப்படி தான் செய்யறோம்னு சொல்லி சொன்னீங்கடா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பந்தல் கால் நட்டது எப்போது நட்டாங்க? அதே மாதிரி இந்த திருமணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த கருகமணின்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டு அதை வந்து மாற்று மதத்தவர்கள் வந்து தாலின்னு சொல்லுவாங்க, நீங்க கருகமணிங்கிற பேர்ல வந்து செயல்படுத்துறீங்க. இந்த கருகமணின்னு சொல்லி செய்றீங்களே, இது வந்து இதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்க ஆதாரம் கொடுத்திருக்காங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களை மணக்கும் போது எந்த மனைவிக்காவது அவங்க என்ன செஞ்சாங்க, கருகமணி போட்டு அவங்க வந்து திருமணம் செய்தார்கள் என்கின்ற ஆதாரத்தை காட்டணும். அல்லது ஏதாவது ஒரு சஹாபி ஒரு சஹாபியோ அல்லது சஹாபிய பெண்மணிகளோ அவங்களுடைய திருமணங்கள்ல வந்து இந்த மாதிரி கருகமணி போடுறதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுமதிச்சாங்க, அவங்க சொன்னாங்க போட்டுக்கிறீங்கன்னு சொன்னாங்க, அல்லது அவங்க வந்து செஞ்சு காட்டினாங்க தன்னுடைய திருமணத்தின் மூலமாக, அல்லது கையில இருந்து எடுத்து கொடுத்தாங்க, அல்லது அதுக்கு வந்து அங்கீகாரம் வழங்கினாங்க, பார்த்துட்டு அதை பத்தி மறுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் இருந்தா எடுத்து போடுங்க. அப்ப இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. இதை பத்தி நம்ம பேசுவதாக இருந்தால் அடுக்கிக்கிட்டு போவோம். இவர்கள் செய்யக்கூடிய குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக செயல்படக்கூடிய என அப்ப வந்து தன்னுடைய மனோ இச்சைப்படி தங்களுடைய உலமா பெருமக்கள் சொல்வதுதான் மார்க்கம் என்கின்ற அடிப்படையில் இவர்கள் செய்யக்கூடிய எத்தனையோ விஷயங்களை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அப்ப மணிக்கணக்கில் பேசலாம் அது சம்பந்தமான விஷயங்களை. ஆனா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கொள்கையை வந்து பிறர் திருத்துற மாதிரி வந்து அதை என்ன செய்யறாங்க, அதை பிரபலியப்படுத்த பாக்குறாங்க. அப்ப யாரு வந்து மனோ இச்சைப்படி செயல்படுறது அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். மனோ இச்சைனா என்னன்னு முதல்ல விளங்கிக்கிறங்க. மனோ இச்சை அப்படின்னு சொல்றது வந்து என்ன? மனோ இச்சையை பத்தி அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல சொல்லி வந்து இது கூடாதுங்கிறான். மனோ இச்சையை வந்து பின்பற்றாதீங்கிற அந்த விஷயத்தை அஞ்சாவது அத்தியாயம் திருமறை குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி எட்டாவது வசனம் மற்றும் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அந்த வசனங்கள்ல வந்து அல்லாஹ் சொல்ற அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்றான், நீங்கள் மனோ இச்சைகளை வந்து பின்பற்றாதீங்க என்க என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து ஒரு தவறான ஒரு பண்பு, ஒரு தீய பண்பு, அந்த பண்பு வேணாம் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா வந்து வேண்டாம் என்று சொல்லிய ஒரு பண்பை நாங்கள் வந்து அதை நாங்கள் அமல்படுத்த நினைப்போமா? நினைக்க மாட்டோம். சரியா?
அடுத்து சஹாபாக்களை நம்ம பின்பற்ற விஷயத்தை பொறுத்தவரைய சஹாபா பெருமக்கள் வந்து அவங்க வந்து நபிகளார் மீது இட்டு கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைக்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரை சொல்லி அவர்கள் ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், பொய் சொல்லவில்லை. அதை நாங்கள் உறுதியாக ஆணித்தரமாக நாங்கள் நம்புறோம். அதுல வந்து கொஞ்சம் ஒரு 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 மைக்ரோ பாயிண்ட் அளவுக்கு கூட நாங்க வந்து அதில் வந்து நாங்கள் டவுட்டே வைக்க மாட்டோம். எந்த சஹாபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் செய்ததாக பொய்யாக இட்டு கட்டி பேச மாட்டாங்க அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்புறோம். ஆனால் அப்படி ஏதாவது ஹதீசுகள் வரும் என்று சொன்னால் ஆதாரபூர்வ ஆதாரபூர்வம் இல்லாத ஹதீசுகளாக வேண்டுமானால் நம்ம எடுத்துக்காட்டலாமே தவிர ஆதாரபூர்வமான சஹீஹ் எனும் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீசுகள் அப்படிப்பட்ட ஹதீசுகள் கிடையாது என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து சஹாபாக்களுடைய சுய கருத்துக்கள் இருக்குதுல்ல, அதுதான் கொண்டுட்டு வர்றாங்க. அப்ப சஹாபாக்கள் தங்களுடைய சுய கருத்துக்களை மார்க்கமாக அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக நாமும் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்புறாங்க. சஹாபாக்கள் ஒரு தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அந்த தவறுக்கு வந்து மன்னிப்பு இருக்குது அல்லாட்ட. நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து உறுதியாக ஆ மன்னிப்பு இருக்குது அல்லாட்ட, அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தவறு செய்யறேன், இல்லை நீங்க தான் ஒரு தவறு செய்றீங்க, அந்த தவறை அல்லாஹ் தஆலா உறுதியாக அழித்து விடுவான், அதை வந்து மன்னிச்சிருவான், நம்ம செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? அழகா சொல்றாங்க, நீங்கள் உஹது மலையளவு நீங்கள் நன்மையை செலவிட்டாலும் செல்வத்தை செலவிட்டாலும் அவர்களுடைய ஒரு கைப்பிடி அளவு நன்மைக்கு இது ஈடாகாது. அப்ப எந்த அளவிற்கு உஹது மலை எங்க இருக்குது, சஹாபாக்களுடைய ஒரு கைப்பிடி அளவுங்கிறது எங்க இருக்குது? அப்ப உஹது அளவு நம்ம நன்மை செஞ்சாலும் அல்லாஹ்வின் பாதையில் நாம் செலவிட்டாலும் சஹாபாக்கள் செய்யக்கூடிய ஒரு கைப்பிடிக்கு ஈடாகாது. ஒரு கைப்பிடி அளவு அப்படின்னு கூட நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. நீங்க ஒரு கைப்பிடி அளவு சஹாபாக்கள் செய்த நீங்க நன்மையை பெறணும்டா, நீங்க ஒரு உஹது மலை அளவு நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து மார்க்கத்தின் பெயரால் நீங்க வந்து நன்மையை அல்லாஹ்வின் பாதையில வந்து என்ன செல்வத்தை செலவிடணும் அப்படி கூட சொல்லல. அப்போ கூட அவங்களுடைய ஒரு கைப்பிடி அளவுக்கு ஈடாகாதுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை, செயலை, அங்கீகாரத்தை நாங்க இந்த விஷயத்தை நாங்க எப்படி ஃபாலோ பண்றோம்? யாரோ ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து அவதூறாக பேசுறாங்கன்னு சொன்னா அது அந்த ஒரு நபர் செய்ததாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் மொத்த தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள், தௌஹீத் கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அதே மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமான வாதம். சிந்திக்க தூண்டக்கூடிய மார்க்கத்திலே பிறந்திருக்கக்கூடிய நாம் அப்ப சிந்தித்து தான் நம்ம எதையுமே நம்ம பகுத்து அறிஞ்சுதான் நம்ம உணர வேண்டுமே தவிர ஆடு மாடுகளை போன்று மிருகங்களை போன்று நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நாம் என்ன செஞ்சுக்கிறோம், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து நபிகளார் வந்ததுடைய நோக்கம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வந்ததுடைய நோக்கம் நபித்தோழர்களை நெறிமுறைப்படுத்தி அதன் மூலம் நபித்தோழர்களை கொண்டு மார்க்கத்தை சொல்றதுக்காக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக அனுப்பி வைத்தானா, அல்லது இணை வைப்பு கொள்கைகளிலிருந்தும் சிலை வணக்கங்கள் போன்ற மூட நம்பிக்கையெல்லாம் இருந்துச்சுல, இது போன்ற இருக்கக்கூடிய எல்லா பாவங்களிலிருந்தும் அவர்களை களைந்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பி வச்சானா, அல்லது சஹாபாக்களுக்காக மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை எடுத்துக்கிறோமா? சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொல்லி சொல்றீங்க, சரி சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் சொல்றீங்கல்ல, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்கல்ல, அதை முதல்ல நம்ம சரி பண்ணணுமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, அவங்க என்ன நோக்கத்திற்காக வந்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக இறுதி நபியாக வந்தார்கள். ஏன் வந்தார்கள்?
எதுக்கு வந்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி நபியாக வந்தது இந்த மார்க்கத்தில் எது சரி, எது தவறு, எதை நாம் செய்ய வேண்டும், எதிலிருந்து நாம் விலக வேண்டும், எது நமக்கு அனுமதிக்கப்பட்டது, எது நமக்கு விலக்கப்பட்டது என்பதையெல்லாம் நமக்கு சொல்லி தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களே தவிர, நான் சொல்லிட்டு போறேன் அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அதை ஃபுல்லா நீங்களும் செஞ்சுக்கிறீங்க, அது ஃபுல்லா மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாங்களா? அப்படி வந்தார்கள் என்று சொன்னால், அப்படி வந்தாங்கன்னா அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லிட்டு போயிருவாங்களே, என்னுடைய தோழர்கள் என்னவா செய்யறாங்க அது ஃபுல்லா மார்க்கம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்களே. அப்படி சொல்லவே இல்லையே. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த மாதிரி சொல்லல. மார்க்கத்தின் பெயரால் நீங்கள் எந்த ஒரு புதுமையையும் புகுத்தாதீர்கள்னு சொன்னாங்க. இந்த புதுமையை புகுத்தாதீர்கள் சொன்னாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இதை முதலில் யாரை பார்த்து சொன்னார்கள்? என்ன பார்த்து சொன்னாங்களா? உங்களை பார்த்து சொன்னாங்களா? முதலில் சஹாபாக்களுக்கு தான் இந்த கட்டளை, மார்க்கத்தின் பெயரால் எந்த ஒரு புதுமையையும் புகுத்தாதீர்கள். அவர்கள் அவசியம் கருதி அன்றைய காலகட்டத்தின் தேவை கருதி அவர்கள் சில மாற்றங்களை செஞ்சாங்கன்னு சொன்னா அது அந்த காலத்திற்கு மட்டும்தான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு அன்னைக்கு அவங்க செஞ்சாங்கிறதுக்காக இன்னைக்கு வரை நீங்க தொடர்ந்து கொண்டு வருவீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு வந்து மைக் இல்ல, இது போன்ற வசதிகள்லாம் இல்லாத காலத்துல வந்து ஜும்மாவுக்கு வந்து இரண்டு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு இது இருந்துச்சு. இன்றைக்கு அப்படியா? அப்ப இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்க மைக் ஃபாலோ பண்ணல, அதனால நாங்க மைக் என்ன சொல்லுவாங்க, நீங்க மட்டும் மைக் வந்து பயன்படுத்துறீங்க, இன்றைய ஆடம்பர வாழ்க்கையில நீங்க யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து கேட்கறாங்களே, அதே கேள்வி நம்ம திருப்பி அவங்கள்ட்ட கேட்கிறோம். சரி, நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஃபாலோ பண்றீங்கல்ல, மைக் இல்லாம தான் வந்து ஜும்மா பயான்கள் எல்லாமே நீங்க பண்றீங்களா? பாங்கு சொல்றீங்களே, அந்த பாங்கு சொல்லக்கூடிய அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு சொன்னார்கள். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ரெண்டு பாங்கா மாத்துறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ரெண்டு பாங்கா மாத்தும் போது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன அந்த ரெண்டு பாங்கை அமல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்க. அந்த உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ஒரு பாங்கு வந்து கடைத்தெருவுல போய் சொன்னாங்களே, அதை வந்து நீங்க அமல்படுத்தலையே. நீங்க உண்மையிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு இது மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னது மாதிரி கடத்தெருவுல போய் ஒரு பாங்கு சொல்லணும். சரி, அப்ப கடத்தெருவுல போய் சொல்ல காணும். அதுலயும் வந்து இவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு இவர்கள் பின்பற்ற கிடையாது. சும்மா எல்லாமே நடிப்பு தான். அதை விளங்கிக்கிறாம நம்ம அப்பாவி இளைஞர்களும் முதியவர்கள் என்ன செய்யறாங்க, ஆஹா புதுசா வந்துட்டாங்க இவங்க வந்து அப்படியே வந்து மார்க்கத்தை வழிகெடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நேற்று இல்ல இந்த தௌஹீத் கொள்கை சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து சஹாபாக்கள் சொல்லி, அதற்கு பிறகு தாபியன்கள் சொல்லி, தபூ தாபியன்கள் சொல்லி, அதுக்கு பிறகு இமாம்கள் சொல்லி, அப்படியே வழித்தோன்றலாக தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நம்ம ஒண்ணும் சொல்லாம கிடையாது. இந்த கொள்கையை சொல்லக்கூடியவர்கள் காலங்காலமாக வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க நினைச்சுக்கிறாங்க நாங்க தான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்னு சொல்லக்கூடிய நாங்க தான் வந்து பாரம்பரிய மார்க்கத்தில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அது உங்களுடைய முட்டாள்தனம்ங்கிறத வந்து நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, நீங்க விலகிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து அல்லாஹ் தஆலா பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கிறான். நாங்க எல் நாங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஆதாரத்தை எடுத்து வச்சு இந்த அடிப்படையில் இந்த அமலை செய்யறோம்னு சொல்லி சொல்றோம். நீங்க அமல் செய்யறோம் இந்த அமலை செய்யறோம் சொல்லி நீங்க பட்டியல் போடுங்க. பந்தல்காரர் நடுறோம், இந்த அடிப்படையில் வந்து நாங்க வந்து என்ன செய்யறோம், நாங்க பந்தல்கால் நடுறோம், இந்த அடிப்படையில் வந்து நாங்க என்ன செய்யறோம், நாங்க வந்து மகர் வந்து நாங்க ஐநூத்தி ஒரு ரூபா ஆயிரத்தி ஒரு ரூபான்னு சொல்லிட்டு நாங்க பள்ளியில் நாங்க ஃபிக்ஸ் பண்றோமே, இந்த அடிப்படையில் தான் நாங்க ஃபிக்ஸ் பண்றோம்னு சொல்லி சொல்லுங்க. கருமணி அணியதை பத்தி சொல்றீங்க. அப்ப கருமணி அணியது வந்து இந்த அடிப்படையில் தான் நாங்க வந்து கருமணி அணியதுக்கு நாங்க ஆதாரம் வச்சிருக்கோம் சொல்லுங்க. அப்படி சொல்லாத அனுமதிச்சிருங்க, இந்த அடிப்படையில் நாங்க செய்யறோம் சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அந்த அடிப்படை ஆதாரங்களோடு செய்றீங்க உங்களால நிரூபிக்க முடியுமா? நாங்கள் செய்யக்கூடிய கொள்கை மார்க்கத்தின் பெயரால் எதுவெல்லாம் நன்மை கிடைக்கும் என்று நாங்கள் சொல்றோமோ அது அத்தனை விஷயங்களுக்கும் அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரங்களிலிருந்தும் நாங்கள் ஆதாரத்தை காட்டி எங்களுடைய அமலை நாங்கள் செய்கின்றோம். அப்ப நாங்க செய்யக்கூடிய நிலைப்பாடும் நீங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடும் இரண்டும் ஒன்றா? அப்ப எங்க கொண்டு போக பாக்குறீங்க? செய்யக்கூடிய தவறுகள் ஃபுல்லா செஞ்சுட்டு அந்த தவறு ஃபுல்லா குழி தோண்டி பேசலாம்னு சொல்லி பாக்குறீங்க. இந்த முழு பூசணிக்கால வந்து சோத்திர போட்டு மறப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய வாதங்கள்.
அப்ப நாம் நன்றாக நாம் நடுநிலையோடு சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த உரையை முடிப்பதற்குள் கூட எனக்கு மரணம் ஏற்பட்டு விடலாம். அப்போ ஒரு மரணம் என்பது வந்து நிரந்தரமானது கிடையாது. எந்த நேரத்திலும் எந்த நொடிப்பொழுதிலும் நமக்கு என்ன செஞ்சிடும், நமக்கு மரணம் ஏற்பட்டுவிடும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலத்துல ஒரு தற்காலிகமான ஒரு நமக்கு உத்தரவாதமே இல்லாத ஒரு உயிரை நம்ம கையில பிடிச்சி வச்சுக்கிட்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அப்ப என்ன செய்யறாங்க, என்னமோ நமக்கு மூத்தே இல்லாத மாதிரியும் நமக்கெல்லாம் கேள்வி கணக்கே இல்லாம அல்லாஹ் தஆலா நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுற மாதிரியும் அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை மனசுல நினைச்சு ஆடிக்கிட்டு தெரியலா? அப்ப இதுதான் வந்து அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கமா? அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் இப்படிப்பட்ட நான் சொல்லாத, நான் செய்யாத, நான் அங்கீகாரம் வழங்காத விஷயங்கள்லாம் நீங்க செய்யுங்க, உங்களுக்கு நான் பாவமன்னிப்பு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்களா? வலியுறுத்தினாங்களே. ஒவ்வொரு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்கெல்லாம் பிரச்சாரம் செய்கின்றார்களோ, எங்கெல்லாம் வந்து அவங்க மார்க்க பேச்சு அவங்க பேசுறாங்களோ அங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய வேதம் தான் சிறந்த வேதம் என்பதை சொல்லி காட்டுறாங்க. நான் முகமது ஆகிய நான் காட்டிய வழிதான் சிறந்த வழிங்கிறாங்க. முகம்மது ஆகிய நான் காட்டிய வழிதான் சிறந்த வழி என்று சொல்லாமல் தம்முடைய உரையை அவங்க ஆரம்பிக்கிறது கிடையாது. ஆரம்பத்திலேயே மக்களுக்கு அழுத்தமாக டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதான் நம்ம கேட்கணும். சஹாபாக்கள் அவங்களுடைய சூழ்நிலைக்காக அவங்க கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. அதற்காக அவங்களுக்கு மன்னிப்பு இருக்குது, இல்ல அவங்களுக்கு மன்னிப்பு இல்ல அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நீங்க வந்து பேச போறீங்களா? இல்லைன்னா அது சம்பந்தமான விளக்கம் இருந்தாலும் அது சம்பந்தமான விளக்கத்தை சொல்லுங்க. சும்மா மேலோட்டமா நபித்தோழர்கள் தான் எங்களுடைய உயிர் மூச்சுன்னு சொல்லிட்டு மேலோட்டமா சொல்லிட்டு போகக்கூடாது. நபித்தோழர்களை ஏன் நீங்க அந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? நாங்களும் முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு வெளிப்பிரச்சாரம் பண்ணிடுறீங்க. நாங்க வந்து திட்டுறோம் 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 திட்டுறோம்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு சில நபர்கள் ஒரு சில கிறுக்கங்க சொல்றாங்கிறதுக்காக மொத்த பேரும் சொன்னது மாதிரி கொண்டுட்டு வர்றீங்க. அப்ப இது என்னங்கிற நான் சகோதரர் பிஜே கூட சில இடங்கள் எல்லாம் பேசியிருக்காரு. அப்ப அந்த மாதிரிலாம் பேசுறது வந்து உண்மையிலேயே அருவருக்கத்தக்க விஷயம் தான். நம்மளும் எதுக்கு தான் செய்யறோம். அதுக்காக அவர் சொல்லிட்டாருங்கிறதுனால அப்படியே அவர் சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு நம்ம வாதிட்டு கிடையாது. சரியா? அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பேரை சொல்லி சொல்றோம், பேரை சொல்லி சொல்ல மாட்டோம். நாம சொல்ல அவரு சொன்ன ஜமாத்து சொல்லும்போது பேரை சொல்றோம். அதை பிஜேங்கிறவங்க மட்டும் சில பேர் சில பேர் சொல்றோம்னு சொல்லிடுறாரு. ஓப்பனாவே சொல்றோம். அவர் சொல்லியிருக்கிறாரு, உமர் அலி அல்லாவே சாடி இருக்கிறாரு, அதெல்லாம் தவறு தான். எவ்வளவு பெரிய மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய என்ன விஷயங்களை பற்றி நன்கு பேசக்கூடிய பேச்சாற்றலுடையவர்களாக இருந்தாலும், சில நேரங்களில் தெரிந்து பேசக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சில நேரங்களில் தன்னையே அறியாமல் தடுமாற்றத்தில் சில வார்த்தைகளை கூடுதல் குறைவாக பேசுவது என்பது எல்லா இடத்திலையுமே உள்ளது. ஷாஃபி இமாம் இருந்திருக்கு, ஹனஃபி இமாம் இருக்கு, எல்லோருமே வந்து ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க, சொல்லிட்டு தப்புன்னு சொல்லி சுட்டி காட்டப்படும் போது என்ன செஞ்சிருவாங்க, அதை வந்து வாபஸ் வாங்கிடுவாங்க. இது எல்லா இடத்துலையும் உள்ளது தானே. அதுக்காக வந்து நம்ம பிஜே வந்து நியாயப்படுத்தணும்னு சொல்லல. அவர் செய்தது தவறு, அதுக்காக அவர் வந்து அல்லாட்ட என்ன செஞ்சுக்கணும், தௌபா செஞ்சுக்கணும். ஆனாலும் அவர் அவருடைய உரையில வந்து சொல்றது நபித்தோழர்களை வந்து நாம் மதிக்க வேண்டும் என்று தான் சொல்றாரு. நபித்தோழர்களை மதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டா பரவாயில்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையில பேசியிருக்காரு, அவர் ஏன் அவருக்கு மறுப்பு தெரிவித்து வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, அவருக்கும் அல்லாவிற்கும் முடியாது. சரியா? அதுல நம்ம தலையிட முடியாது, சொல்லதான் செய்யலாம். சரியா? அப்ப அந்த விஷயத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்ப இணை வைப்பு கொள்கை, சினை வழக்கம், மூடவ நம்பிக்கை, இது எல்லா மாதிரியான இந்த தீய பழக்கங்கள் இருந்தாலும் மக்களை வந்து என்ன நேர்வழிப்படுத்துவதற்காகவும் இறுதி இன்னும் காலம் இருக்கு, இன்னும் காலம் இருக்கின்றது. அல்லாஹ் எத்தனை வருஷம் நாடி இருக்கான தெரியல. அந்த அத்தனை வருடங்களுக்கும் வரக்கூடிய, இனிமேல் பிறந்து வரக்கூடிய அனைவருக்கும் நபி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் தான் அன்றும் பேசப்படும், அன்றும் அது வந்து அதை பின்தொடர்ந்து வரப்படும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நாம் நன்றாக நடுநிலையாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் தஆலா எதற்காக நபியாக அனுப்புனான்? பிறக்கும் போதே நபின்னு சொல்லி அறிவிக்காம ஏன் நாற்பது வருட காலத்தை அல்லாஹ் தஆலா வந்து ஒரு பிரேக் கொடுத்து வச்சிருந்தான்? மக்களோடு மக்களா பழகுறாங்க, அவங்களோட நல்ல நம்பிக்கையை மக்கள் பார்க்கறாங்க. அப்ப கூட நிறைய பேர் ஏத்துக்கல, ஒரு ஒரு சில பேர் தான் ஏத்துக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னா பொய் சொல்ல மாட்டாங்களே, முன்னுக்கு பின் முரணா பேச மாட்டாங்களே, எந்த சூழ்நிலையும் பொய் சொன்னது கிடையாது. அவங்களுடைய நேர்மை நியாயம் எல்லாத்தையும் பார்த்து தான் சில சஹாபாக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து நாற்பது வயசு வரைய பிரேக் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இதையும் இதையும் ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கும் பதில் சொல்லுங்க. ஏன் உடனே சொல்லலாமே, பிறந்ததோடையே உங்க ஏதாவது ஒரு அதிசயத்தை கொடுத்து நபின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே, அது மூலமா அல்லாஹ் தஆலா செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவனா அழகா செஞ்சிருக்கலாமே, ஏன் அதை செய்யல? அப்ப அல்லாஹ் தஆலா வந்து நாற்பது வருட காலம் மக்களோடு மக்களாக வாழ்றாங்க. அவங்களுடைய நன்னடத்தையை காரணமாக வச்சுதான் தன்னை நபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வைக்க சொல்றாங்களே தவிர, பிறந்ததுமே எனக்கு அற்புதத்தை கொடுத்துட்டான் அல்லாஹ், யாரெல்லாம் எனக்கு அற்புதத்தை கொடுத்து அந்த மக்கள்கிட்ட நான் செஞ்சு காமிச்சு அது மூலமா வந்து என்னை நபின்னு சொல்லிட்டு நான் வாதிட போறேன், நான் வந்து உண்மைப்படுத்த போறேன்னு சொல்லிட்டு நபி அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறலையா, அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா கொடுக்கலையே. கொடுக்கப்பட்ட அற்புதமே திருக்குர்ஆன் தான். அப்ப அந்த திருக்குர்ஆன் சம்பந்தமாக அன்றைக்கு அருளப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் தான் அற்புதம். அப்ப அதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா உடனே எடுத்த கௌதம்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடல, விட்டுறல நபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா வகையிலும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சுக சுகங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா எடுத்து சோதிச்சான். பெற்றோர்கள் இல்லாம எவ்வளவு பெரிய விஷயம் அதுதான். அப்ப அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாமே இழந்தும் கூட அப்ப நாற்பதாவது வயதுல அல்லாஹ் தஆலா நபின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ண வைக்கிறான். அப்ப டிக்ளேர் பண்ண வச்சு அங்கேயும் அவங்களுக்கு எண்ணற்ற சோதனைகள் வருது. அப்ப எல்லா சோதனைகளிலிருந்தும் கடந்து வர்றாங்க. இவ்வளவுலாம் கடந்து வந்தாங்கன்னு சொன்னா எதுக்காக வந்தாங்க? அப்ப மேல வந்து கழிவுகள் முதுகுல வந்து கழிவுகள்லாம் கொண்டுட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது அவங்க முதுகுல வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தை வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. அப்ப அவங்களை பத்தி நம்ம வந்து எடுத்துக்கிற விதம்ங்கிறது இவ்வளவுதானா? அவங்களுக்கு நம்ம கொடுக்குற வெயிட்டுங்கிறது இவ்வளவுதானா? அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவங்க பற்றி பிடிப்பதற்காக, அதுக்கு அதை உயிரோட்டம் கொடுப்பதற்காக அவங்க எந்த அளவிற்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அதற்கு பின்னால் வந்த சஹாபாக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. சஹாபாக்களுடைய தியாகத்தை பேசுறாங்கன்னா அதையெல்லாம் பேசுறது ரொம்ப சொற்பமாக தான் பேசுறாங்களே தவிர சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று தான் பேசுறாங்க. எதற்காக சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்கிறேன். சஹாபாக்களை பின்பற்ற மாட்டேன் என்கின்ற நியத்தோடையே நான் மரணிக்கிறேன். நான் அல்லாட்ட கேட்பேன், அல்லாவுடைய தூதர்ட்ட, அல்லாவுடைய அல்லாட்ட தான் என்னுடைய உதவியை நான் கேட்பேன். அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது சொன்னார்களோ அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அந்த அடிப்படையில் அல்லாவுடைய தூதர் எதெல்லாம் சொல்றாங்களோ அதையெல்லாம் என் வாழ்க்கையில நான் இயன்ற அளவு நான் செஞ்சு நான் மரணிக்கிறேன். இப்போது அல்லாஹ் தஆலா என்னை கொண்டு போய் நரகத்துல போட்டுருவானா? அல்லாஹ் தஆலா கொண்டு போய் அப்படியே தூக்கி போய் நரகத்துல போட்டுருவானா? போட மாட்டானே. ஏன் போட மாட்டான்? அப்ப அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை நான் ஃபாலோ பண்ணிட்டேன், படைத்த ரப்புல் ஆலமீனை நான் ஃபாலோ பண்ணிட்டேன். சஹாபாக்கள் நீங்க எப்படி பின்பற்றாமல் நீ இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எனக்கு கேள்வி வைப்பானா? அப்படி கேள்வி வைப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி தூக்கி காட்டுங்க. சஹாபாக்களை மதிக்க சஹாபாக்களை மதிப்பது மட்டும் பத்தாது, அவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் என் மார்க்கம் சார்ந்து அவர்கள் பேசக்கூடிய மார்க்கமாக அவங்க எதெல்லாம் ஆக்குனாங்களோ அது அத்தனையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு காட்டுங்க. காட்ட முடியாது. ஏன் முடியாது? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லல, அப்படிப்பட்ட மார்க்கத்தில் நம்மளை விட்டுட்டு போகல அப்படிங்கிறத நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இன்னும் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். ஆனா நேரம் ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம முடிவுக்கு வந்துருவோம். இறுதியாக நாம் புரிந்து கொள்வதற்காக நம்ம வந்து இன்னொரு நபிமொழியை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிச்சுக்கிறோம். பரீரா என்ற பெண் முகீஸ் என்பவரை திருமணம் செய்திருந்தார். அடிமையாக இருந்த பரீரா விடுதலை செய்யப்பட்ட பின் முகீசுடன் வாழ்வது பிடிக்கவில்லை. எனவே அவரை விட்டு பரீரா பிரிந்து விட்டார். ஆனால் பரீரா மீது முகீஸ் அதிக அன்பு வைத்திருந்ததால் அவரால் அதை தாங்க முடியவில்லை. இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரீராவை அழைத்து, ஏன் அழைச்சாங்கிறத இங்க வந்து நம்ம குறிப்பா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் அழைச்சாங்க? அந்த அதிகமான அன்பு கொண்ட காரணத்தினால என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே பார்த்துட்டு வந்து அழைக்கிறாங்க. அழைச்சு என்ன செய்யறாங்க, முகீசுடன் சேர்ந்து வாழ அறிவுரை கூறுறாங்க. நம்ம கூட இன்றைக்கும் நடக்கத்தான் செய்யுது. ஒருத்தர் வந்து கணவன் கணவன் சரியில்லாம இருப்பாரு, அல்லது மனைவி சரியில்லாம இருப்பாங்க. சேர்ந்து வாழுங்களேன், ஏன் போட்டுக்கிற பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏன் பிரிஞ்சு வாழ்றீங்க, சேர்ந்து வாழ்றது உங்களுக்கு நல்லதா இருக்கு, அல்ல இதுல இல்லைன்னா இன்னும் ஒரு பரக்கத்தை தருவான், உங்களுடைய வாழ்க்கை நம்ம பேசுவோம். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். இங்கேயும் அதான் வந்து சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முகீசுடன் சேர்ந்து வாழ அவர்கள் வந்து அறிவுரை கூறுறாங்க. அப்போது ஃபரீரா எவ்வளவு தெளிவா அந்த அந்த பெண்மணி கேட்கறாங்க பாருங்க, ஃபரீரா, இது மார்க்கத்தின் கட்டளையா அல்லது உங்களுடைய பரிந்துரையா? இது கட்டளையா உங்களுடைய பரிந்துரையான்னு கேட்கிறாங்க. என்ன அப்ப உங்களுடைய பரிந்துரையா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, கட்டளையெல்லாம் கிடையாதுமா, கட்டளை இல்லை, பரிந்துரை தான், இது வந்து ஒரு பரிந்துரை தான் என்று சொல்றாங்க. அப்படியானால் எனக்கு முகீஸ் வேண்டாம் என்று ஃபரீரா கூறிவிட்டார். இது சஹீஹுல் புகாரில ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப மார்க்கத்தின் கட்டளையா பரிந்துரையான்னு சொல்லி கேட்கறாங்கன்னு சொன்னா அந்த பெண்மணிகள் வந்து எப்படி வாக்கெடு வார்த்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க, இது வந்து மார்க்கத்தின் கட்டளையான்னு சொல்லி கேட்கறாங்க. மார்க்கத்துடைய கட்டளை கிடையாது, அல்லாஹ் சொல்லிலாம் நான் சொல்லல, இதுக்கு வந்து உனக்கு முழு உரிமை இருக்குது, இது சரியா தவறா என்பதை பற்றி நீ முடிவெடுப்பதற்கு வந்து என்னது உனக்கு முழு உரிமை இருக்குது, ஆனால் இது என்னுடைய வந்து ஒரு பரிந்துரை, ஒரு அட்வைஸ் தாமா அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. அப்ப நான் ஏத்துக்கிற மாட்டேன், நீங்க நபியாக இருந்தாலும் நீங்க மார்க்கத்தின் பேரால் சொன்னா நான் ஏத்துக்கிருவேன், உங்களுடைய சுய கருத்தாக உங்களுடைய விருப்பத்துக்காக நீங்க சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நபியுடைய விஷயத்திற்கு வந்து அவங்களுடைய விருப்பத்திற்கு மாற்றம் தெரிவிக்கின்றார் என்றால் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும் என்று பேச முடியுமா அந்த பெண்மணியை? இல்ல பேசிடுவீங்களா? பேசிடுவோமா? அப்ப சொல்லுங்க. அப்ப இந்த பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க, ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு முரணா பேசிட்டாங்க, அப்ப குற்றவாளி சொல்லி நிரூபிச்சிருவோமா இவங்களை, இவங்களை வந்து டிக்ளேர் பண்ணிடுவோமா? அதையும் ஒரு கேள்வியா வைக்கிறேன். இதுக்கு வந்து என்ன செய்யுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப எவ்வளவு அழகா கேட்கறாங்க, மார்க்கத்தின் கட்டளையா பரிந்துரையா? இது பரிந்துரை, ஒரு அட்வைஸ், ஏத்துக்கிறேன்னா ஏத்துக்கங்கம்மா. ஏன்னா இப்ப வந்து பெண் உரிமைக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய விஷயம். அப்ப பெண் உரிமை, பெண்ணுக்குள்ள உரிமை இருக்குங்கிறது இந்த இந்த நபிமொழி மூலமாக நமக்கு தெரியுது. மார்க்கத்தில் வகியாக இருந்தால் மட்டும்தான் நாம் பின்பற்ற வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுய கூற்றாக இருந்தால் நம்ம பின்பற்றக்கூடாது என்பதும் இதிலிருந்து நமக்கு தெளிவா தெரியுது. இன்னொருத்துல வந்து உடும்புக்கறி சாப்பிடுவாங்க. அப்ப உடும்புக்கறி சாப்பிடும்போது அங்க இருக்கக்கூடிய சாப்பிட போற நேரத்துல இது வந்து உடும்புக்கறின்னு சொல்லிட்டு அங்க உள்ள பெண்மணி சொல்லுவாங்க. சொன்ன உடனே உடும்புக்கறியா எங்க பகுதியில் இது இல்ல, அதனால நான் வந்து என்ன செஞ்சிடறேன், அதை நான் வந்து நான் புறக்கணிக்கிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. பக்கத்துல இருக்கிற நபி என்ன செய்றாங்க, அதை எடுத்து வச்சு சாப்பிடுறாங்க. அப்ப இதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடும்புக்கறி சாப்பிட பிடிக்கல, பிடிக்கலன்னு சொன்னா அதே சபையில வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்க. அதே சபையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து அந்த உடும்புக்கறியை வாங்கி இவங்க சாப்பிடுறாங்க.
அப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய அழகான மார்க்கத்துக்குள்ள, எளிமையான மார்க்கத்துக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளை விட்டுட்டு போயிருக்காங்க, அழகான அங்கீகாரத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம இருந்துகிட்டு சில பேர் இருந்துகிட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாய் நீங்களும் சேர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்றது வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு சம்பந்தமான இன்னும் கேள்விகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நான் என்ன செய்யறேன், உங்களுக்கான பதில்களை நான் தர்றேன். எதுவும் நம்ம பின்வாங்கிலாம் ஓடிட மாட்டோம், எதுவும் ஓடிட மாட்டோம். டைம் இல்லாதனால நம்ம வேலையில் இருக்கிறனால நம்ம கொடுக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் டைம் கிடைக்கும் போது கூடிய சீக்கிரமாக நான் என்ன செய்யறேன், மீதமுள்ள கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். இப்ப இதுல நான் வச்சிருக்க கேள்விகள் இந்த காரணத்தினால தவறுன்னு சொல்லிட்டு பேசணுமே தவிர சும்மா மேலோட்டமா பேசிட்டு போக கூடாது. அப்படி மேலோட்டமா பேசிட்டு போனா அதுல வந்து ஒண்ணுமே கிடையாது. நீங்க மேலோட்டமா பேசாம இந்த காரணத்தினால நீங்க சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி தவறு, இப்படி ஒரு ஹதீஸ் இல்லவே இல்லை என்று சொல்லுங்கள். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம் அப்படின்னு சொல்லுங்க. வழிகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், எப்படி வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், வழிகளில் சிறந்தது முகமது வாகிய நான் காட்டிய வழின்னு சொல்லிட்டு நான் மேற்கோள் காட்டினேன். இந்த அப்படி ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே கிடையாது உங்களுக்கு வாழ்நாள்னு சொல்லிருங்க. சிறந்த ஒரு வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிட்டாங்க. அப்ப சிறந்த வழிமுறை எதுவோ அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர அல்லாஹ்வுடைய தூதரை வலியுறுத்தாத ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்கன்னு தெரியல. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நடுநிலையோடு சிந்திங்க. நாம் எல்லோரும் சகோதரர்கள் அப்படிங்கிற அந்த நிலையோடு சிந்திங்க. உங்களுடைய பதிவுகளை நிறைய கேள்வி பதில் விஷயங்களுக்குள்ள போய் பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கமெண்ட்ஸும் பெரும்பாலான இதுல இருக்குது. ஏன்னா இந்த சஹாபாக்களை பற்றி நீங்க அதிகமா நீங்க பல இடங்கள்ல ஒரு இடத்துல அல்தாபி பேசும்போது நீங்க உங்களுடைய பதிவெல்லாம் போட்டிருக்கீங்க. ஆனா போடுறீங்க, தெளிவு பெற்று அந்த தெளிவு இந்த காரணத்தினால தவறுங்கிறத நீங்க சொல்லி சுட்டி காட்ட மாட்டீங்க. அது சுட்டி காட்டக்கூடியவர்களாக வாங்க. அப்படின்னா தான் நீங்க தெளிவடைய முடியும். நீங்க உண்மையிலேயே நீங்க சத்திய கொள்கையில தான் இருக்கிறீங்கிறத நீங்க நம்புனா நீங்க என்ன செய்யணும், நீங்கள் மக்களுக்கு வந்து பயன்பெறக்கூடிய வகையில தான் உங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கணுமே தவிர சும்மா பொதுவா வந்து இது தவறு, நீங்க வந்து தான் தோன்றித்தனமா நீங்க செயல்படுறீங்க, உங்களுடைய சுய விளக்கத்தை தான் மக்களுக்கு கொடுத்துக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. என்ன அடிப்படையை வச்சு இந்த விஷயத்தை சொல்றோங்கிறத தெளிவா விளக்கணும். அப்படி விளக்கினா தான் சரியா இருக்கும். ஏன்னா அது மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய மார்க்கம்ங்கிறதுனால அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.